இந்த நீங்க சொன்னீங்களே அந்த கெஸ்டர், அந்த பைத்தியக்கார ஃபர்ஹான் வந்து அந்த கெஸ்டர் ஒண்ணு காமிச்சான், அதாவது கன் எடுத்து சுடுற மாதிரி. அந்த லூசுக்கு தெரியல, அந்த கன் எடுத்து சுடும்போது பாயிண்டர் தன்னை நோக்கி இருக்குன்னு.
ஆ. <laughs>
இவ்வளவுதான் பாகிஸ்தான். அவங்க அவங்கள சுட்டுக்கிறாங்க, அவங்க அவங்கள அசிங்கப்படுத்திக்கிறாங்கன்னே தெரியாம வெளியே பிஹேவ் பண்ணக்கூடிய ஒரு இடியாட்டிக் கண்ட்ரிங்கிறத அந்த ஒரு ஆக்ஷன்ல நம்ம எல்லாருக்கும் புரிய வச்சுட்டாங்க. ஆபரேஷன் பெஹல்கம்ல குழந்தைங்களுக்கு முன்னாடி அப்பாவை சுட்டது நான் தான் அப்படிங்கறத ஒரு பெருமையா ஒரு உலக நாடுகளுக்கு முன்னாடி சொல்றதுன்றது ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம்.
ஆமா.
ஆனா அதுக்கு ரிப்ளையா நம்ம அணுகுண்டு நம்ம வந்து மிசைல தூக்கி அவங்களுடைய நாட்டுக்குள்ளேயே போட்டோம் பாத்தீங்களா? அதத்தான் அபிஷேக் சர்மா ஃபர்ஸ்ட் சிக்ஸ்ல காமிச்சாரு. என்ன அடி!
ம்.
அதே மாதிரி அந்த அப்ரார்னு ஒரு காமெடி பீஸ், அவன் ஆல்ரெடி வேர்ல்டு கப்லயே அவனை காரி துப்புனானுங்க. ஏண்டா டோட்டல் டீமையே நாஸ்தி பண்ணிட்டானுங்க. மேட்சை ஜெயிக்க போற சுச்சுவேஷன்ல இப்படி இப்படின்னு சுப்மன் கீழ பார்த்து நீ பண்றது பைத்தியக்காரத்தனம் இல்லையான்னு கேள்வி கேட்டாங்க அவங்கள. நேத்து அவன் ஓவர்ல ஒரு சிக்ஸ் அபிஷேக் சர்மா, லிட்ரலா அவங்க ஆர் பேஸ்ல போட்ட பாம் மாதிரி இருந்துச்சு அந்த சிக்ஸ்.
ம்.
இன்னும் ஹைட்டு, இன்னும் கொஞ்சம் தூரம் வந்திருந்தா பாகிஸ்தான்ல இருந்து விழுந்திருக்கும் பாலு. சோ அபிஷேக் சர்மா வந்து ராணுவ வீரனாக மாறிய தருணம் நேத்து. எவன் எவன்லாம் போஸ்ட் போடுறியோ ஃபஹீம் ஓவர்ல அடி, எவன் எவன்லாம் போஸ்ட் போட்டு எல்லா ஓவர்லயும் அடி. பியூட்டி என்னன்னா சுப்மன் கில் அடிச்சாப்புல. ஏன்னா வெக்கமே இல்லாம தோல்வியை கொண்டாடின ஒரு, அதாவது வார்ல நீ போய் ஒருத்தனை உரண்டை இழுத்துட்டு அப்பாவி மக்களை கொண்டுட்டு உன்னை செவிலே அடிச்சிருக்கு India. அதை செலிப்ரேட் பண்ண ஆள் தான் அஃப்ரிடி. அவருடைய மருமகன் தான் அந்த ஷைன் அஃப்ரிடி. அந்த ஷைன் அஃப்ரிடி ஓவர்ல அடிச்ச அந்த ஒரு ஃபர்ஸ்ட் சிக்ஸ் வந்து, ஏய் போடா போய் பால பொறுக்கிட்டு வா, லிட்டரலா அப்படிதான் சொன்னார். தம்பி வார் ஜோன்ல மட்டும் இல்ல கிரிக்கெட் ஜோன்லயே நீங்க என்கிட்ட அடி வாங்கவே பிறந்தவங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த சிம்பிள்ஸுக்கெல்லாம் நம்ம ஆளுங்க பதில் சொல்லிட்டாங்க. பட் இது வந்து கிளீனா அவங்களுடைய கேரக்டரை காமிச்சிருச்சு. ஒரு அப்பாவி மக்களை கொல்றதுதான் என்னுடைய வீரம் அப்படின்னு ஒரு கிரிக்கெட் பிளேயர் சொல்றாப்புல. நம்ம ஊர்ல என்ன சொல்லுவாரு, அந்த மதன் கௌரி மாதிரி காமெடி பீஸுங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, கிரிக்கெட்டை கிரிக்கெட்டா பார்க்கணும்னு வெக்கமே இல்லாம India ல பாகிஸ்தான் ஜெர்சி போட்டு உக்காந்தீங்கல்ல மதன் கௌரி, இப்ப என்ன பதில் சொல்றீங்க? நான் வந்து ஒரு ஒரு ஆப்ரே ஒரு பேல்கம் அட்டாக்ல ஒரு அப்பாவிய வந்து ஒரு குழந்தைக்கு முன்னாடி ஒரு அப்பாவை கொன்னது வந்து தீவிரவாதி, தீவிரவாதத்தையும் அந்த நாட்டையும் நீங்க, அதான் அவருடைய டோன்லயே சொல்றேன், மதன் கௌரி என்ன சொல்றாரு, தீவிரவாதத்தையும் அந்த நாட்டையும் எப்படி கனெக்ட் பண்றீங்க? தீவிரவாதிகள் அங்கேயும் இருக்காங்க, ஆனா அங்க இருக்கிற மக்கள் நல்லவங்க தானே அப்படின்னு சொல்லுவீங்கல்ல.
ம்.
இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், பாகிஸ்தானோட ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து ஒரு கன் எடுத்து அந்த பெஹல்காம் அட்டாக்க நாங்க தான் பண்ணோம்டா அப்படிங்கிற மாதிரி காமிச்சாரு. அப்போ ஒரு தீவிரவாதியை நீங்க விளையாட வச்சிருக்கீங்கன்னு சொல்ல போறீங்களா, இல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்றவர் அந்த நாட்டோட ரெப்ரசன்டேட்டிவ் தானே பிரதர்?
ம்.
அது வந்து நீங்க வந்து அபிஷேக் சர்மாவா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து குல் குல்தீப் யாதவா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நம்மளுடைய டென்னிஸ் வீராங்கனைகளா இருக்கட்டும், இல்ல நம்ம பேட்மிண்டன்ல நம்ம தமிழ்நாட்டுல இருந்து விளையாண்டாங்களே துளசிமதி அவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே அந்த நாட்டை ரெப்ரசென்ட் பண்றாங்க. தமிழ்நாட்டுல இருந்து போய் India வை ரெப்ரசென்ட் பண்றாங்க. சோ ஒரு பிளேயருங்கிறவங்க நேஷன் ரெப்ரசென்ட் பண்றாருல்ல, அப்போ அந்த நேஷனை ரெப்ரசென்ட் பண்ற ஒரு பிளேயரே நாங்க பேல்கம் அட்டாக்ல அப்பாவியே கொண்டு வந்து வீரண்டான்னு சொன்னாங்க அப்படின்னா, அப்ப அந்த நாட்டுல இருக்கிற எல்லாருமே தீவிரவாத எண்ணத்தோட தான் இருக்காங்கன்னு மதன் கௌரி இப்பயாவது ஒத்துக்கிறாரா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் கேவலமா பண்ணாரு. யாரு? அப்ராரு. நான் சொன்ன ஆல்ரெடி அந்த டீன்றதை காமிச்ச விஷயம். இன்னொன்னு ஃபஹீம்னு நேத்து போலிங் போட்டு செமடி வாங்கினார்ல, அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு ராணுவ, அதாவது ஒரு பாகிஸ்தான் ராணுவ வீரர் ஆபரேஷன் சிந்தூர்ல ஒரு இந்து பெண்ணுக்கு திலகையிடுற மாதிரி, அதாவது நான் உன் ஹஸ்பண்டை கொன்னுட்டேன், உன் ஹஸ்பண்டை கொன்னுட்டு இப்ப நான் உனக்கு பொட்டு வச்சு நான் உன் ஹஸ்பண்ட் ஆகிறேன், இவ்வளவு அசிங்கமான ஒரு ஒரு விஷயத்த ஷேர் பண்ண ஒரு பாகிஸ்தான் பிளேயர்கிட்ட ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் நீங்க ஜெர்சி போட்டு வரீங்கன்னா மதன் கௌரி, உங்க வளர்ப்பை தான் நாங்க சந்தேகப்படணும்.
ம்.
இல்ல எனக்கு இதெல்லாம் தெரியாது, நான் தெரியாம உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மதன் கௌரி நினைச்சாருன்னா மன்னிப்பு தெரிவிங்க. உங்க ஆடியன்ஸ் கிட்ட நீங்க மன்னிப்பு தெரிவிங்க, நான் தப்பான விஷயத்த சொல்லிட்டேன், அவங்க இப்படிலாம் பண்ணது எனக்கு தெரியாதுன்னு. அப்படி இல்ல நீங்க சைலண்டா இருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வளர்ப்பையும் எண்ணத்தையும் சந்தேகப்படணும். சோ பாகிஸ்தான் கிட்ட நம்ம ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் காட்டணும்னு சொல்ற முகர கட்டைங்கெல்லாம் நேத்து பாகிஸ்தான் பண்ண அந்த ஆக்ஷன் எல்லாம் பார்த்து வெக்கப்படுங்க. உடனே நீங்க என்ன சொல்வீங்க, விராட் கோலி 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 கோலின்னு ராஃப பார்த்து மக்கள் கத்துனாங்க, அதனாலதான் அவர் வந்து இப்படி பண்ணாரு, அந்த ஜெட்டை சுட்டதை அப்படி பண்ணி காமிச்சாரு அப்படின்னா அவர் கோலி கோலின்னு கத்துனா நீங்க வந்து சைதன்வர் சைதன்வர்னு கத்துங்க.
ம். <laughs> ம்.
அவங்க ஸ்போர்ட்ஸ் பத்தி பேசுனா நீங்க ஸ்போர்ட்ஸ் பத்தி பேசுங்க. கோலி கோலின்னு தான் நம்ம மக்கள் கத்துனாங்க, Modi Modi ன்னு கத்தல, கத்த எவ்வளவு நேரம் ஆகும்?
ம்.
அதுக்கப்புறம் தான் நைன்டி த்ரீ தௌசண்ட் விசஸ் ஜீரோன்னு காமிச்சாங்க. ஓகேங்களா? சோ what ever audience அப்படிதான் பாஸ் இருப்பாங்க. ஆடியன்ஸ் அப்படி இருக்காங்க அப்படின்னா நீ அவங்க கிரிக்கெட்ல பதில் சொன்னா நீ கிரிக்கெட்ல பதில் சொல்லு, நீ ஏன் தீவிரவாதத்தை உள்ள இழுக்கிற? அதுக்கு தான் வாங்கி கட்டிக்கிட்டாங்க.
சார் அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சில நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் எப்படி போடுறாங்க அப்படின்னா, பொளந்து கட்டிய பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் போடுறாங்களே சார். எதுக்கு சார் இந்த அளவுக்கு பாகிஸ்தான் மேல பாசம் அவங்களுக்கு?
அதாவது சன் டிவி பத்தி நீங்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பொழந்து கட்டிய பாகிஸ்தான் போட்டாங்க. நீங்க சன் டிவி பத்தி சொல்றீங்கன்னா சூரியகுமார் யாதவ் பத்தி சொல்றேன்.
ம்.
சூரியகுமார் யாதவ் சொன்ன ஒரே வார்த்தை இன்டர்வியூல, உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ரைவால்ரியில இன்னைக்கு பாகிஸ்தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாதான் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, முதல்ல இந்த ரைவால்ரின்ற வார்த்தை நீங்க கேட்கறதே தப்பு. ஒரு பதினஞ்சு மேட்ச் ஆடுறோம், அதுல ஏழு ஏழு ஜெயிச்சுட்டு ஒரு டீம் எட்டு ஆயிட்டாங்கன்னா அது ரைவால்ரி.
ம்.
எனக்கு தெரிஞ்சு கடந்த ஏழு மேட்ச் அவங்க எங்ககிட்ட தோத்துக்கிட்டு இருக்காங்க, ஏழா ஆறாங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. அப்படி தோக்குறவங்க கிட்ட போயிட்டு நீங்க ரைவால்ரின்னு சொன்னா எப்படிங்க, கம்பேரே பண்ணாதீங்கன்னு அசிங்கப்படுத்தி விட்டாரு. இதுதான் ரியாலிட்டி. தேசபக்தி உள்ள சூரியகுமார் யாதவுக்கும் தேசபக்தினா என்னன்னு தெரியாத சன் டிவிக்கும் அதுக்கு ஓட்டு போடுற தமிழ் மக்கள் உங்களுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் இதுதான்.
ம்.
சூரியகுமார் யாதவுக்கு இருக்கிறதுக்கு பேரு தேசபக்தி, ஓகேங்களா? சன் டிவிக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஓட்டு போடக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய தேசபக்தியான்னு நீங்க கேள்வி கேட்டுக்கோங்க, ஓகேங்களா?
ம்.
நாங்க மதவாதத்தை காப்பாற்று, நாங்க வந்து மத நல்லிணக்கத்தை காப்பாற்றுகிறோம், தமிழ் மக்களுக்கு தேசபக்தி இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், இப்பவும் சொல்றேன், அப்படி இல்லை நான் சொல்லவே மாட்டேன். ஆனா மத நல்லிணக்கத்தை காப்பாற்றுகிறோம் அப்படின்னு நீங்க திமுக ஓட்டு போட்டீங்களே, இப்ப காப்பாற்றப்படுறது மத நல்லிணக்கமா இல்ல மத நல்லிணக்கம்ன்ற பேர்ல பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கானான்றதை இப்ப புரிஞ்சுக்கோங்க. பாகிஸ்தான் அடிச்சு வெளுத்தது, அவன் ஜெயிச்சிருந்தா கூட நீ அப்படி போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அவனை நாம அடுத்த செகண்ட் இன்னிங்ஸ்ல மூக்குல குத்தி தோக்கடிச்சிருக்கோம்.
ம். ஆமா சார்.
இது வந்து ஒரு அனாவசிய ஒரு வார்த்தை. எதுக்காக? To appease Muslims. அப்ப முஸ்லிம்ஸ் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற முஸ்லிம்களாம் பாகிஸ்தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்களா சன் டிவியும் கலைஞர் டிவியும்? How dare you say that? இங்க இருக்கிற என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் எத்தனை பேர் India மேட்ச்ல India க்கு சப்போர்ட் பண்ணணும்னு உயிரா கத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்குல தெரியும்.
ம்.
இப்படிப்பட்டவங்களுக்கு ஓட்டு போட்ட இஸ்லாமியர்கள் மட்டும் கிடையாது, இந்துக்கள் நீங்கெல்லாம் உங்களை கேள்வி கேட்டுக்கோங்க, உங்க தேசபக்தி என்னன்னு.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பார்க்கும்போது நம்ம ஹேண்ட் ஷேக் கொடுக்கல அப்படின்ட்டு பாகிஸ்தான்ல நிறைய பேர் கொந்தளிச்சதை பார்க்க முடிஞ்சது. ஏன் சூரியகுமார் யாதவ் வந்து பன்னின்னு திட்டுற அளவுக்குலாம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நம்ம அஃப்ரிடி வேற வந்து ராகுல் காந்தி வந்து ஒரு சிறந்த தலைவர்ன்ற மாதிரி பாராட்டுறாங்க. எதனால இந்த மாதிரி Congress மேல அவங்களுக்கு இவ்வளோ பாசம் சார்?
நீங்க எதிர்க்க வேண்டியது BJP ய, ஆனா நீங்க எதிர்த்து இருக்கிறது நாட்டை. We are talking against Indian state.
ம்.
Indiaன்ற நாட்டுக்கு எதிராகவே நம்ம பேசணும்னு சொன்னது ராகுல் காந்தி. அப்படிப்பட்ட ராகுல் காந்தி அஃப்ரிடி சப்போர்ட் பண்ணதான் செய்வாரு. எனக்கு அதுல எந்த வருத்தமும் கிடையாது. அஃப்ரிடி ராகுல் காந்திக்கு சப்போர்ட் பண்ணல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. America ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாரு, ஆனா ஆளு பாருங்க ராகுல் காந்தி, அந்த ராகுல் காந்தியோட பேச்சுவார்த்தை நடத்தின ஒரு லேடியை நீங்க America ல வச்சிட்டு இருக்கீங்களான்னு கேக்குறாரு ஒரு அரசியல் விமர்சகர். ஓகேங்களா? அதே மாதிரி ராகுல் காந்தி is really ஒஸ்ட்னு சொன்னது இங்கிலாந்து மக்களுடைய உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கிற ரைட்டிஸ்ட் ஆக்டிவிஸ்ட் அவரு சொல்றாரு. சோ உலகத்துக்கே தெரியும் ராகுல் காந்தி is not against B J P, is against India.
ம்.
அப்படிப்பட்டவருக்கு அஃப்ரிடி சப்போர்ட் பண்றது அவர் அவருடைய ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்காரு. ஆனா அவருக்கு India ல இருந்துகிட்டு ஓட்டு போடுறீங்களே கேரளா மக்களும் தமிழ்நாட்டுல இருந்து Congress உக்கு ஓட்டு போட்ட தமிழ் மக்களும், உங்களை தான் நான் கேள்வி கேட்பேன். உங்க உயிரை காப்பாத்துறதுக்காக பாகிஸ்தானை எதிர்த்து நின்னுக்கிட்டு நம்ம ராணுவ வீரன் ஒவ்வொருத்தரும் அங்க செத்துக்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டுல இருந்தே ஏகப்பட்ட பேர் போறாங்க. நம்ம அபிநந்தன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே, நம்ம மேஜர் மதன்குமார் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே. எவ்வளவு பார்டர்ஸ்ல எவ்வளவு செக்யூரிட்டி கொடுத்துட்டு இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் எஜுகேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே. நம்ம கர்னல் தியாகராஜன் அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே. அத்தனை பேர் தமிழ்நாட்டுல இருக்கும் பொழுது அவங்க நம்ம நம்மள காப்பாத்துறதுக்காக பாகிஸ்தானை எதிர்த்து நிற்கும் போது பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கும் பாகிஸ்தானை சேர்ந்த அஃப்ரிடியே சப்போர்ட் பண்ணக்கூடிய ராகுல் காந்திக்கும் தமிழ் மக்கள் நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க தேசபக்தியை நீங்க கேள்வி கேட்டுக்கோங்க. நாங்க சொல்ல
ஏற்கனவே India பாகிஸ்தான் இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது நீங்க ஏன் போய் மேட்ச்ல கலந்துக்கிறீங்கன்ற மாதிரி ஒரு வாதம் வைக்கப்படுது சார். இது சரியான வாதமா இது?
மதன் கௌரி மாதிரி ஆட்கள் இந்த வாதத்தை வைக்கிறதுக்கு காரணம் பாகிஸ்தான் ஜெயிக்கணும்ன்ற ஆசை. மேஜர் மதன்குமார் மாதிரி ஆட்கள் இந்த வாதத்தை வைக்கிறதுக்கு காரணம் தேசபக்தி. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏசியா கப்பு நம்ம நெத்தியில எழுதப்பட்டிருக்கு. We are going to win it this time. ஓகேங்களா? வேர்ல்டு கப்ல பாதி இது. இப்ப ஒலிம்பிக்ல பிரதர், ஒலிம்பிக்ல India வும் பாகிஸ்தானும் செமிஃபைனல் விளையாடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஹாக்கில வருது.
ம்.
நாங்க விளையாட மாட்டோம்னு சொல்வீங்களா? மெடலை நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? எனக்கு மெடல் கௌரவம் இல்லையா? எந்த வகையில ஏசியா கப்பு ஒலிம்பிக் மெடலோட குறைஞ்சதுன்னு நான் கேட்கிறேன். இது ஒரு சாம்பியன்ஷிப், இதை எதுக்கு நான் விட்டு கொடுக்கணும் பாகிஸ்தானுக்காக? இப்போ இதே யுவராஜ் சிங் லெஜெண்ட்ஸ் கிரிக்கெட்டை விட்டு கொடுத்தாரு. இதே வெங்கட் பிரசாத் சொன்னா அது கரெக்ட்னு.
ம்.
ஏன்னா அது அது சும்மா ஃபன்னுக்காக விளையாடுறது, அது பணத்துக்காக விளையாடுறது, கமர்ஷியல் பர்பஸ். இது trophy, it is going to be on our name. இவங்க பண்ற தீவிரத்துக்காக நாம் அதை விட்டு கொடுக்க முடியாது. இந்த பக்கம் மதன் கௌரி மாதிரி ஆட்கள் வந்து பாகிஸ்தான் ஜெர்சி போட்டுக்கிட்டு சேப்பாக்ல உட்காந்து மேட்சை பார்த்த ஆட்கள் வந்து இப்ப ஏன் நீங்க விளையாடுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கறது பாகிஸ்தான் ஜெயிக்கணும்ன்ற ஆசை.
ம்.
அந்த ஆசை இந்த ஜென்மத்துல நடக்காது. தீயா இருக்காங்க எங்க பசங்க, செவுள் அடிச்சு தோக்கடிப்போம். சோ தோக்கடிக்கிறதுக்காக தான் நம்ம அங்க போயிருக்கோம். ஏசியா கப்புன்றது நம்ம அவங்கள எதிர்த்து ஜெயிக்கிறதுக்காக போல, நம்ம அந்த கப்பை வாங்க போறோம், அதுக்காக நம்ம போயிருக்கோம். சோ அவங்க விளையாடுறது சரிதான். அதே மாதிரி அஃப்ரிடி கிட்ட உன் நாடு இருக்கிற லட்சத்துக்கு நீ என் நாட்டை பத்தி பேசாத அப்படின்னு செவிலியே விட்டது நம்ம இவரு யாரு, இர்ஃபான் பத்தான்.
ம்.
ஓகேங்களா? அதனால எங்களுடைய இஸ்லாமியர்களை கன்வின்ஸ் பண்ணணும்னா பாகிஸ்தானுடைய வெற்றியை கொண்டாடணும்னு சன் டிவி வைக்கிற மாதிரி ஒரு கேவலமான நரேட்டிவை நாங்க வைக்க மாட்டோம். எங்க சகோதரர்களை பத்தி எங்களுக்கு தெரியும். சிராஜ் எப்படி இங்கிலாந்துக்கு எதிராக உயிரை கொடுத்து போலிங் போட்டாருன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்.
இர்ஃபான் பதான் பாகிஸ்தானுக்கு எதிராக இன்சமா முலக்கு ஒரு மேடின் ஓவர் போட்டதே எனக்கு ஞாபகம் இருக்கு. நாலு விக்கெட் எடுத்ததே எனக்கு ஞாபகம் இருக்கு.